எந்த சாதி வந்து மறுக்கப்பட்ட சாதி சொல்றானோ அந்த சாதியில உள்ள ஒருவனை பொது தொகுதியில் நிறுத்தக்கூடிய ஆண்மை படைத்தவன் என் அண்ணன் சீமான். உனக்கு திராணி இருக்கடா? எங்க அண்ணன் சீமான் மட்டும் இந்த மண்ணிலே கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றால் இதே முரசு ஜெயலலிதா வாழ்க கருணாநிதி வாழ்கன்னு செத்திருப்பான். அம்பேத்கருடைய பிறந்த நாள் நினைவு நாளில் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஊர்கள்லையும் அவருக்கு புகழஞ்சலி வீர வணக்கம் செலுத்துறது நாம் தமிழர் கட்சி. வடசென்னை அனல் நிலையத்தினுடைய அதாவது கருத்து கேட்பு கூட்டத்தில் உக்காந்துருக்காரு தம்பி. எவனாவது இன்னைக்கு போயிருப்பானா? இவன்லாம் ஓட்டுக்காக நிற்கிற பயிலுவோ, நாங்க நாட்டுக்காக நிற்கிற மனிதர்கள். இப்ப போய் பாருங்க வேணா, அங்க உட்காந்துருக்காரு. மக்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக பாதிக்கக்கூடியது இப்படி பேசுறது உட்காந்துருக்காரு. தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பேசுறீங்களா? அயோக்கிய பயனில் போனீங்களா நீங்க? மக்களை பத்தி பேசுறீங்களா எங்கேயாவது? சீமான் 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 எத்தனை இடத்துல போராடுவான்? கூட்டணியே தமிழ்நாட்டில் கிடையாது. சீமான் தமிழ்நாட்டில் தேர்தலை தனியாக சந்திக்கிறார். நாங்க எல்லாருமே தனித்தனி கட்சியா சந்திக்கிறோம். நாங்க எந்த கூட்டணியும் வச்சுக்கணும் முதல்ல அதை 2026 பாருங்க. உங்க படம் அப்புறம் இங்க ஓடுதான் நாங்க பாக்குறோம். விடுதலை சிறுத்தை கொடியை வந்து கொடி கம்பத்தை அவுத்து போட்டாலும் இல்லையா? இவனுங்க எந்த அம்பேத்கரை வந்து தூக்கி பிடிச்சானுங்க இவனுங்க. தவறு. நான் ஒன்று சொல்லியிருந்தேன் தம்பி, எந்த சாதி அதிகமாக அடர்த்தியா இருக்கோ அந்த சாதியில உள்ளவனை வேட்பாளராக நிறுத்தக்கூடிய கட்சி தான் தமிழ்நாட்டில். இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் இதுபோல ஒரு ஈனத்தனமான வேலை நடந்ததே கிடையாது. இவன் என்ன நினைக்கிறான்னா ஒரே நாடு ஒரே காடுன்னு தம்பி அப்படி கொண்டு வந்தா பல நாடுகள் இந்த நாட்டில் உருவாகும். நாங்கள் எங்கள் அண்ணன் தெளிவாக சொல்கிறோம். அமித்ஷாவை முதல்ல என்ன பண்ணோம், ராஜினாமா பண்ண சொல்லி கைது பண்ண அமித்ஷாவை. அமித்ஷா இல்லை, PCR act போடணும் தம்பி. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை போட்டு அவனை உள்ள அடைக்கணும்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து நாடு முழுக்க சர்ச்சையை கிளப்பியிருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தனி குரலாக சீமான் அவர்கள் வந்து அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் வந்து இந்த மாதிரி சொர்க்கத்திற்கு அவங்க கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போகலாம், அம்பேத்கர் பேர் ஏன் சொல்றீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்கள் தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது தம்பி, அமித்ஷா மாத்திரம் இல்லை, நீங்கள் சாவர்கர், கோல்வாக்கர், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அம்பேத்கர் வந்து ஒரு சமூகத்துக்காக போராடிய தலைவர் எல்லாம் சொல்கிறான். தலைவர் தாழ்த்தப்பட்ட அதாவது மிக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடின தலைவருங்கிறான். அது வந்து அம்பேத்கர் என்பவர் அனைத்து மக்களுக்குமானவர். அமித்ஷாங்கிறவனுக்கு தெரிஞ்சுதுன்னா அவர் உள்துறை அமைச்சராக இருக்காப்புல, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து அதை சொல்லணும். ஏங்க அம்பேத்கர் வந்து எவ்வளோ பெரிய ஆள். இப்போ நான் இல்லை தம்பி, நீங்கள் இல்லை, யாருமே அந்த அமித்ஷா, மோடி எல்லாருமே அம்பேத்கர் எழுதப்பட்ட அரசியல் அந்த சாசன முறைப்படி தான் இவங்கெல்லாம்
இந்திய அரசு அவர் தான் ஏற்று
வந்தாங்க. இதை உள்வாங்கியிருந்து அமித்ஷா உண்மையிலேயே உள்வாங்கியிருந்து, அதாவது அதை வந்து படிச்சிருந்த அம்பேத்கரை பற்றி போகிற போக்குல இப்போ என்னென்னா, அதாவது சனாதனம், இந்துத்துவா, வர்ணாசிரமம், இப்படித்தான் அவங்க வந்து தொன்று தொட்டு போகிறாங்க. அதனால தான் அம்பேத்கருடைய புகழ், அம்பேத்கருடைய திறன், அம்பேத்கருடைய செயல்பாடு எதுவுமே அவங்களுக்கு தெரியறதில்ல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவர் அப்படி தான் நினைக்கிறான். ஆனால் அம்பேத்கருடைய வரலாற்றை முழுமையாக உள்வாங்கியவர்கள், அம்பேத்கரை பற்றி படித்தவர்கள்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து மறந்துட மாட்டாங்க. அந்த ஆள் சொல்கிறாப்புல, என்ன அம்பேத்கர் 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 சொல்கிறீங்களே, அதாவது கடவுள் கும்பிட்டு இருந்தாலும் சொர்க்கத்திலே நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழணும் வழி தேடிக்கிட்டு இருந்தவர் அம்பேத்கர். என்ன இந்த உலகத்தில் எப்படா மனிதனை வந்து செம்மைப்படுத்துறது?
இதையே சொர்க்கமாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் தான் சீமான் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இது அவர் மாத்திரம் இல்லை, நம்ம ஐயா ஜீவா அவர்கள் வந்து இதுதான் வந்து பதிவு செஞ்சாங்க. என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, அமித்ஷாவுக்கு அம்பேத்கரை பற்றி தெரியவில்லை. எல்லாரும் ஓடுற ஓட்டத்தில் இப்போ அம்பேத்கருடைய எழுதுகோள் தான் இன்னைக்கு என்னை மாத்திரமல்ல, உலகத்தில் வந்து இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 150 கோடி மக்களை விழிப்படைய செய்தது. அந்த எழுதுகோளுடைய மைய தான் நம்ம வந்து வாழ வைத்தது. இதெல்லாம் தெரிஞ்சு அவனை பேச மாட்டான். அதனால தான் இன்னைக்கு நாடு முழுவதும் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஆனால் அதை பாஜக அரசு திசை திருப்ப பார்க்கிறது. ராகுல் காந்தி தள்ளி விட்டாருங்கிறான். அதாவது தம்பி, நீங்கள் பாருங்க, இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் இதுபோல ஒரு ஈனத்தனமான வேலை நடந்ததே கிடையாது.
அதாவது சின்ன பிள்ளைங்க மாதிரி 5 வயசு பிள்ளைங்க, சார் என்னை குத்திட்டான் சார், என்னை அடிச்சிட்டான் சார், என்னை கீழே, அந்த பிள்ளைங்க அந்த 1ஆம் வகுப்பு பிள்ளைங்க பேசுமே அந்த மாதிரி பேசிக்கிட்டு ஒரு ஆளை தொடுகிற போது அவர் யார், எப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நினைச்சு சொன்னுமா வேணாமா? நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஏன் தெரியுமா வந்து பாஜகவை ஏற்றுக்கல? இப்போ இல்லை, எந்த காலத்திலையும் பாஜக தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியாது, காலூன்ற முடியாது. தெரியுதுங்களா? ஏன்னா அதனுடைய தத்துவம் அப்படி. மனிதனுடைய வாழ்வாதாரத்தை பிரித்து பல கூறுகளாக்கி சண்டை போட்டு சாவடிக்கிறது தான் பாஜக. இவன் என்ன நினைக்கிறான்னா ஒரே நாடு ஒரே காடுன்னு. தம்பி அப்படி கொண்டு வந்தால் பல நாடுகள் இந்த நாட்டில் உருவாகும். நாங்கள் எங்கள் அண்ணன் தெளிவாக சொல்கிறார். ஏன்னா பல மொழி வழி மாநிலங்களாக இருந்து இந்தியா இருந்தனா இருக்கும். நீங்கள் ஒரே நாடு ஒரே காடு கொண்டு வந்தீங்கன்னா பல நாடுகள் பிறக்கும். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்ல. இந்த அதான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது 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 பிரச்சனையா தம்பி? நல்லா சொல்லுங்கள், அது பிரச்சனையா? அமித்ஷாவை முதல்ல என்ன பண்ணோம், ராஜினாமா பண்ண சொல்லி கைது பண்ண அமித்ஷாவை. அமித்ஷா இல்லை, PCR act போடணும் தம்பி. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை போட்டு அவனை உள்ள அடைக்கணும். ஏன்னா நீ எல்லாம் என்ன உள்துறை அமைச்சர், ஒரு இந்த மண்ணினுடைய அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் முன்வடிவை வந்து உருவாக்கிய தலைவர்களில் முதன்மையானவர் அம்பேத்கர். எனக்கு நான் தம்பி எங்கேயோ இருக்கிற ஒரு பாமரன், எனக்கு தெரியுது யார் அம்பேத்கர்னு. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருந்து செயல்படுற அமித்ஷாவுக்கு தெரியலன்னா அந்த ஆள் தகுதியற்றவன். இந்த நாட்டுடைய தலைவர்கள்லாம் அது அவங்களாம் தெரிஞ்சதெல்லாம் வந்து அதாவது பாகிஸ்தான் எதிரி நாடு, பசுமாடு, என்ன அதை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் இவங்களுக்கு தெரிஞ்சது தான். இதை வச்சுக்கிட்டு இந்த நாட்டில் நீங்கள் வந்து அரசியல் பண்ண முடியாது. உண்மையிலேயே மோடி அவர்கள் சரியான இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தால் என்ன, அது மாதிரி ராஷ்டிரபதி இருக்கிறார்ல, குடியரசு அதாவது சபாநாயகர் இருக்கிறார்ல, அவர் முடிவெடுத்து அவரை ராஜினாமா பண்ண வச்சு தூக்கி
நான் இதில் இப்போ இந்த விஷயத்துக்கு கண்டனத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பிரச்சனை எங்கள் அமித்ஷா அவரோடு பேசின உடனேவே எங்கள் தமிழகத்தில் வந்து பலருமே சீமான் அவர்களை குறிப்பிட்டு சீமான் அவர்கள் வந்து இது கண்டிங்க, சீமான் அவர்கள் இதை கண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் தான். சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அம்பேத்கர் அவர்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய தலைவர் தான். அப்போ இதை கேட்கறதுடைய பின்னணி என்ன?
முட்டா பையனுங்க தம்பி, நான் தான் சொல்கிறேனே தம்பி, நாங்கள் 13 ஆண்டு காலம் வந்து கட்சி ஆரம்பித்து என் அண்ணன் அம்பேத்கரை பேசாத இடமே கிடையாது.
அம்பேத்கருடைய நீங்க அயோக்கிய பயனில் நான் என்ன சொல்றேன், ஒரு பொதுக்கூட்டத்திலேயாவது பேசுகிற போது 10 நிமிடங்கள் முதன்மையாக ஒதுக்கி பேசக்கூடிய தலைவர் அம்பேத்கர் அவர்கள். நீங்கள் எல்லாத்தையும் நான் காணொலி காட்டுறேன், எத்தனை காணொலி வேணும் உங்களுக்கு? எங்கள் அண்ணன் பேசிய காணொலி. அம்பேத்கர் தான் இந்த மண்ணினுடைய மனிதர்களினுடைய வளர்ச்சிக்கு முழுமையாக உழைத்த தலைவன் பேசிய காணொலி. அதாவது நீங்கள் எந்த பொதுக்கூட்டத்தாலும் சரி தம்பி, முதன்மையான பேச்சு அம்பேத்கர் பேசக்கூடிய இருக்கும். தெரியுதுங்களா? இன்னைக்கு இவன்லாம் வந்து ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இவன்லாம் வந்து இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்கான். எங்களுக்கு தெரியும் என்ன நோக்கம்னா, நாளைக்கு ஓட்டு வாங்கணும் தான் ஒரே நோக்கம் தான்.
என்ன நோக்கத்துக்காக சொல்றாங்க?
எங்களுக்கு ஓட்டு வாங்க தம்பி. இன்னைக்கு இப்போ தம்பி இந்த நேரத்தில் வடசென்னை அனல் நிலையத்தினுடைய அதாவது கருத்து கேட்பு கூட்டத்தில் உக்காந்துருக்காரு தம்பி. எவனாவது இன்னைக்கு போயிருப்பானா? இவன்லாம் ஓட்டுக்காக நிற்கிற பயிலுவோ, நாங்கள் நாட்டுக்காக நிற்கிற மனிதர்கள். இப்போ போய் பாருங்க வேணா, அங்கே உட்காந்துருக்காரு. வடசென்னை அனல் நிலையம் தேவையில்லை, அது மக்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக பாதிக்கக்கூடியது பேசுறது உட்காந்துருக்காரு. தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பேசுறீங்களா? அயோக்கிய பயனில் போனீங்களா நீங்கள்? மக்களை பற்றி பேசுறீங்களா எங்கேயாவது? சீமான் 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 எத்தனை இடத்துல போராடுவான்? எத்தனை இடத்துல சீமான் போராடுவார்? எங்கு பார்த்தாலும் சீமான் சீமான் வரலையே. ஏண்டா இதுக்கு மட்டும் சீமான் வரல? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், ஆளு நேத்தி வந்து எங்கே பார்த்தாலும் வந்து அம்பேத்கருடைய படத்தை வைத்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, மகிழ்ச்சி, சிறப்பு, வாழ்த்துறோம். ஆனால் இந்த மண்ணினுடைய அழிவிற்கான திட்டங்களை கொண்டு வருகிற போது நீங்கள் போராடியது உண்டாடா? நான் என்ன சொல்கிறேன், சீமானை நான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், சீமானை 5 ஆண்டு காலம் முதல்வர் ஆக்குங்க. ஏன்னா அப்புறம் கேள்வி கேளுங்கடா எல்லாரும், நாங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோங்கிற. 5 ஆண்டு காலம் அது ஒன்று. இன்னும் ஒன்று என்னென்னா, நீங்கள் அது கூட செய்ய வேணாம், கூட்டணியே தமிழ்நாட்டில் கிடையாது. சீமான் தமிழ்நாட்டில் தேர்தலை தனியாக சந்திக்கிறார். நாங்கள் எல்லாருமே தனித்தனி கட்சியாக சந்திக்கிறோம். நாங்கள் எந்த கூட்டணியும் வச்சுக்கணும் முதல்ல அதை 2026 பாருங்கள், உங்கள் படம் அப்புறம் இங்கே ஓடுதான் நாங்கள் பார்க்குறோம். சும்மா வாயில் வந்து சீமான் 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 காலையிலிருந்து இரவு வரை மக்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய போராட்டத்திற்காக நிற்கிறார். நீ எந்த போராட்டமெல்லாம் வச்சு தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டம், நீங்கள் அப்படி இல்லை, துட்டு வாங்குறதுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு, அதிகாரத்தில் வந்தால் இதை சுருட்டலாங்கிறதுக்காக நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கொடை பிடிக்கிறீங்க. சீமானை பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு பயல் கூட அருகதை கிடையாது. நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
நான் இப்போ வந்து இதை சொல்லிட்டீங்க. இப்போ அதே மாதிரி அம்பேத்கர் அவர்களே வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து நாங்கள் தான் வந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாவலர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைகளை வந்து களத்தில் பிரதிபலிக்கிற வகையில் செயல்படுறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. பட்டியலின மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுதா தமிழகத்தில்?
தம்பி எங்கே தம்பி பாதுகாக்கப்படுது? கொடியத்தை விட மாட்டேங்கிறான், நீ வந்து பாதுகாக்கப்படும் சொல்கிற. கொடியை விடுதலை சுரித்து கொடியை வந்து கொடி கம்பத்தை அவுத்து போட்டாலும் இல்லையா? இவனுங்க எந்த அம்பேத்கரை வந்து தூக்கி பிடிச்சானுங்க இவனுங்க. தவறு. நான் ஒன்று சொல்லியிருந்தேன் தம்பி, எந்த சாதி அதிகமாக அடர்த்தியாக இருக்கோ அந்த சாதியில் உள்ளவனை வேட்பாளராக நிறுத்தக்கூடிய கட்சி தான் தமிழ்நாட்டில். நாங்கள் அப்படி இல்லை. என்ன, எந்த சாதி ஒதுக்கப்பட்ட சாதின்னு சொல்கிறானோ, எந்த சாதி தாழ்த்தப்பட்ட சாதின்னு சொல்கிறானோ, எந்த சாதி வந்து மறுக்கப்பட்ட சாதி சொல்கிறானோ, அந்த சாதியில் உள்ள ஒருவனை பொது தொகுதியில் நிறுத்தக்கூடிய ஆண்மை படைத்தவன் என் அண்ணன் சீமான். உனக்கு திராணி இருக்கடா? நீங்கள் பேசலாமா? பேசக்கூடாது. அதை பற்றி நான் சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து அதாவது வந்து எப்படியாவது அதிகாரத்தை வாங்கணும் என்ன ஒன்று பண்ணுவீங்க நீங்கள். நாங்கள் அப்படி இல்லை. இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக நாங்கள் பாடுபட்டுருக்கிறோம். இன்றைக்கி கொடி பிடிங்க, எல்லாம் பண்ணிக்கிறீங்க, நல்லா படிப்படியாக நீங்கள் வரணும். எங்கள்கிட்ட கற்றுக்கணும். நீங்கள் சும்மனாச்சி சீமான சீன்ற வேலை வேணாம், தயவு செய்து நான் சொல்லிடுறேன்.
அப்போ சீமான் அவர்கள் தான் நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்கள் சீமான் அவர்கள் பட்டியலினத்தவர்கள்னு சொல்றதில்ல, தலித்துகள்னு சொல்றதில்ல, ஆதி தமிழர்கள்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கான குரலை இங்கே சீமான் அவர்கள் தானே இருக்கிறாங்க களத்தில்.
தம்பி முழுமையாக தம்பி நான் தான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன்ல, நான் திமுகவில் 5 ஆண்டு காலம் வந்திருக்கிறேன். நான் விஜயகாந்த் கட்சி எல்லா கட்சியிலும் இருக்குது தம்பி. என்னுடைய 54 வயசில் இந்த மண்ணிலே சீமானை விட்டால் தலைவன் கிடையாதுன்னு நான் ஏன் நிற்கிறேன்? உங்களுக்கு நான் சொல்கிறேன், இன்னொன்று சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு மேடையில் போய் பேசுவோம், அது வந்து திமுக மேடையாக ஜெயலலிதாவை திட்டணும், அண்ணா திமுக தான் கருணாநிதியை திட்டணும். திட்டுனா திட்டணும், வாயில் வந்துலாம் திட்டுனா எந்த அளவுக்கு திட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து தொகை அதிகமாகும்.
ஓ,
ஆனால் இந்த கட்சியில், நாம் தமிழ் கட்சியில் அப்படி திட்டினா பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வரும், டேய் அப்படின்னு சத்தம் வரும். திரும்பி பார்த்தா அவன் நிறுத்த சொல்லுப்பா, இவன் மண்ணினுடைய வளர்ச்சிக்கு, மண்ணுடைய மேம்பாட்டுக்கு, மண்ணினுடைய உரிமைக்கு பேச வந்தானா எவனையோ பற்றி பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சட்டையை பிடிச்சி இழுக்க வரும். தெரியுதுங்களா? அது மாத்திரம் 2 மணி நேரம் பேசினா கூட இந்த மனிதனுடைய வாழ்வியலை பேசக்கூடிய ஒரே தலைவன் சீமான். நீங்கள் அப்படி பேசுகிறீங்களா? நீங்கள் இப்போ எடப்பாடி திட்டுறீங்க, எடப்பாடி உங்களுக்கு தெரியும், என்ன திட்டுறீங்க, என்ன பேசுகிறீங்கன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல உங்களுக்கு. நீங்கள் எப்படி வந்து அரசியல் பக்குவப்பட்ட ஆட்களாக இருப்பீங்க? உங்களுக்கு எல்லாம் என்னன்னா தம்பி, அதாவது முதலீடு போட்டு லாபத்தை எடுக்கிறவங்க இவங்க. யார்? இந்த திராவிட கட்சி. நாங்கள் அப்படி இல்லை, கொள்கையை சொல்லி மக்கள்கிட்ட போய் நாங்கள் வாக்குகளை பெற்று அதிகாரத்தை உட்காந்தோன்னா உங்களுக்கு செய்வோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு அவங்க நிறைய வித்தியாசம். திருப்பி
இப்போ இந்த அம்பேத்கருடைய பிரச்சனையை பெரிதாக்கி திமுக தங்கள் மீது உள்ள விமர்சனத்தை திசை திருப்புவதற்காக இதெல்லாம் பண்றாங்க, இவர்களுக்கு அம்பேத்கர் மேல அக்கறையே கிடையாதுங்கிறதான் சீமான் அவருடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு.
தம்பி இப்போ இல்லை, தம்பி இப்போ இல்லை, 50 ஆண்டு காலமாக நடக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக கொண்டு நிற்கிற கட்சி திரத்து திமுக. அது கலைஞர் காலத்திலேருந்து இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது பிரச்சனை வேறு விதமாக இருக்கும். ஆனால் இவங்க உங்கள் தம்பி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எவ்வளோ பேர் போராடினாங்க, உயிர் நீத்தான், மொழிக்காக வந்து செத்தவன் தான் தமிழன். எங்கள் ஐயா ஒருத்தர் இருக்கார், மயிலாடுதுறை சாரங்கபாணின்னு ஒருத்தர் இருக்கார். இந்தியர் போய் இறந்துட்டார். அவருக்கு அந்த ஏவிசி கல்லூரின்னு ஒன்று இருக்குது மயிலாடுதுறையில், மார்பல சிலை மாத்திரம்தான் இருக்குது. மொழிப்போர் தியாகிகளுடைய மரணத்தின், அதாவது பிணத்தின் மேல் நாற்காலி போட்டு தான் ஆட்சிக்கு வந்து திமுக. என்ன சின்னசாமி, விராலிமலை சண்முகம், நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனால் அவங்களை கௌரவிப்பதற்கு, அவங்களை வந்து நினைவூட்டுதலுக்கு ஏதாவது பண்ணுறாங்களா? அப்படி தான் தம்பி இப்பயும் ஏதாவது ஒரு நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் அடிபட்டோம், நாங்கள் தான் உள்ளே இருந்தோம், நாங்கள் தான் வந்து கம்பி அண்ணோம், இப்படி சொல்லி மக்கள்கிட்ட எல்லாத்துக்குமே நாங்கள் தான். அப்படி தான் இன்றைக்கி வந்து கலைஞர் வந்து உலகம் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக செலவழிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நான் கலைஞர் மாத்திரம் இந்த மண்ணுக்காக போராடினாரா? எண்ணற்ற தலைவர்கள் போராடினாங்க. அது ஒரு அயோக்கியா பையன் பேசுகிறான் ஒருத்தவன், கலைஞர் சிலை வைக்காமல் யார் சரி, கலைஞர் சிலை வைக்க வேணாம் நாங்கள் சொல்கிறோம், போராட்டமாக பண்ணுறோம். கலைஞர் போல எண்ணற்ற தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 100 கோடியில் மணிமண்டபம் கட்டுறீங்களா நீங்கள்? 250 கோடியில் வந்து சமாதி கட்டுறீங்களா நீங்கள்? இன்னொன்று என்னென்னா, பெரியார் போராடி, பெரியாரை வந்து பெரியார் நாங்கள் எங்கள் அண்ணன் தெளிவாக 10 ஆண்டு காலமாக சொல்கிறோம், நான் சொல்கிறேன், பெரியாரும் போராடினார், முழுமையாக ஏற்கிறோம். பெரியார் மட்டும் போராடினார், மூர்க்கமாக எதுக்குறோம். புரியுதா? அதனால திமுக எந்த ஒரு பிரச்சனையும் தன்வயப்படுத்தி நாங்கள் தான் போராடினோம், நாங்கள் தான் சிறை சென்றோம், நாங்கள் தான் வந்து தண்டனை அனுபவிச்சு சொல்லி வளர்ந்துருக்க கட்சி திமுக. தெரியுதுங்களா? அது இப்போ இல்லை, 50 ஆண்டு காலம் நடக்குது.
அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம், அம்பேத்கர் அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் அறிக்கை விட்ட உடனே இந்த பிரச்சனை குறித்து எதிர்த்தரப்புல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. சீமான் அவர்கள் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொள்வாரா, அவர் வந்து வழிகாட்டின்னு தானே சொல்லியிருக்காரு, அம்பேத்கரை பேசுவதற்கு சீமானுக்கு என்ன தகுதின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இதற்கு உங்க பதிலடி என்ன?
தம்பி எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது தம்பி. நாங்கள் வந்து போகிற போக்கில் வந்து எல்லாம் தூக்கிட்டு கையில் நிற்க முடியாது தம்பி. எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது, ஒரு இலக்கு இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது. நாங்கள் இந்த மண்ணில் பிறந்த எங்கள் மூதாதையர்களை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கணும்.
தெரியுதுங்களா? நாங்கள் ஜான்சி ராணி, லட்சுமி பாய் அப்படி எங்களை படிக்க வச்சு எங்கள் ஆத்தா வேலு நாச்சியாரை மறந்துவிட்டோம். என்ன சுபாஷ் சந்திர போஸை படிக்க வச்சு என்ன இங்கே உள்ள தீரன் சின்னமலையை மறந்து விட்டோம். இப்படி தொடர்ச்சியாக எங்கள் அம்பேத்கர் ஐயாவை படிக்க வச்சிங்க, ரைட்டு. நான் என்ன சொல்கிறேன், அம்பேத்கர் ஐயா கஷ்டப்பட்டார், எங்களுக்காக வந்து எழுதியிருக்கிறாரு, உழைச்சார். இந்த மண்ணுக்காக அதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்ட என் பாட்டை ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர்லாம் பயங்கர கஷ்டப்பட்டிருக்காங்களே, அவங்கள கொண்டு போய் எங்கே மூடி வைக்கிறத?
நிச்சயமா
நாங்கள் வந்து வழிகாட்டிகளை இவரை மாத்திரம் இல்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் மாத்திரம் இல்லை, அதாவது சேகுவரா, பெடர் காஸ்ட்ரோ, மாசே தொங்கு எல்லாத்தையும் நாங்கள் வந்து வழிகாட்டி தலைவர்களாக ஏற்றுக்கிறோம்.
வழிகாட்டு.
ஆனால் எங்களுக்குன்னு பாட்டன் பூட்டன் ஓட்டனா இருக்கிறான்ல, அவங்கள நாங்கள் போய் மறைக்க முடியுமா தம்பி? அதனால் எங்கள் பாட்டன் பூட்டன் அதுக்கு முன்னாடி பயங்கரமாக உழைச்சிருக்கிறாங்களே. தீரன் சின்னமலை, வந்து அழகு முத்துக்கோன், எங்கள் பாட்டி வேலுநாச்சியா, எவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க அவங்களாம். இப்போ நாங்கள் எங்கள் அண்ணன் சீமான் இல்லைன்னா ஒன்றுமே சொல்லிடு தம்பி, எங்கள் அண்ணன் சீமான் மட்டும் இந்த மண்ணிலே கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றால் இதே முரசு ஜெயலலிதா வாழ்க, கருணாநிதி வாழ்கன்னு செத்திருப்பான். இவ்வளவு தலைவர்கள், இவ்வளவு தமிழ் தேசியத்திற்காக பாடுபட்டவர்கள் யாரும் தெரிஞ்சிருக்காது. எங்கள் அண்ணன் வந்த பிறகுதான் இவ்வளோ பேர் இருந்தானாடா யோக்கிய பயலில் ஏன் பாட்டம் பூட்டெல்லாம் மறைச்சி போட்டு எவனோ ஒருத்தன் கொண்டு வந்து இங்கே நிலைநாட்டுறீங்களடா. அப்புறம் நாங்களும் அதாவது ஒரு மனிதனுடைய புரட்சிவாதியினுடைய லட்சியத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எங்கள் அப்பாவை தான் நான் அப்பான்னு சொல்ல முடியும். யார் அப்பாவோ போய் அப்பான்னு சொன்னால் எங்கள் அப்புறம் என்ன இருக்குது? பெற்றவர்களை தானே பிள்ளைகள் வந்து அப்பா அம்மான்னு கூப்பிடும். மராட்டிய மாநிலத்தில் பிறந்தவங்களே அப்பா அம்மா கூட எங்கள் அப்பா அம்மா கோச்சிப்பாங்கல்ல. முதல்ல எங்கள் அப்பா அம்மா வணங்குறது பார்த்துக்கணும். அதனால் அவங்கள வழிகாட்டிகள் இவர்கள்லாம் எங்களுடைய மூதாதையர்கள், எங்கள் தலைவர்கள், அதெல்லாம் எங்களுக்கு.
நிச்சயம் அதில் வந்து நாம் தமிழர் ரொம்பவே தெளிவாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஏன்னா கடந்த காலத்திலிருந்தே இப்போ நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னாடி இங்கே உள்ள தமிழ் தலைவர்கள் குறித்தான பேச்சுக்களே ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பலருக்குமே பெயர்கள் கூட தெரியும். நீங்கள் தீரன் சின்னமலை அவர்கள் கூட சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி தான் அது பெருமளவு பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேருது இல்லைங்களா? அதை நம்ம மறுக்க முடியாது. நிச்சயமா.
ஆமாம் தம்பி. அதாவது அண்ணல் தங்கோ, கியாபி விஸ்வநாதன், திருவிக்கா, மபொசி, வஉசி, எவ்வளோ பேர் நீ எடுத்து பார்த்தோன்னா எப்போ இவங்கெல்லாம் வந்து நமக்காக கஷ்டப்பட்டவங்க. நம்ம ஒரு பாடம் கூட எத்தனை வயசுல, என்னுடைய 40 வயசுல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இவன்லாம் நம்முடைய பாட்டை யாருன்னே தெரியலடா, எங்கேயோ பிறந்தான். மராட்டிய மாநிலம், குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மேற்கு வங்காளம், ஒரிசாவில் உள்ளவன்லாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டான். இந்த மண்ணில் எனக்கு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு உழைச்சவனை எனக்கு தெரியல. அது எங்கள் அண்ணன் சீமான் வந்த பிறகுதான், டே இது நம்ம பாட்டன்டா, இவனை கையெடுத்து கும்பிட்றா, இவன் தாண்டா நமக்கு வந்து வேர்வை சிந்தி உழைச்சான், இவன் தாண்டா செக்கு இழுத்தான், இவன் தாண்டா வந்து வாள் எடுத்து நமக்காக சண்டை போட்டான்னு சொன்னது எங்கள் அண்ணன் சீமான். அதனால தான் இவனை அயோக்கிய பயலுங்க பல அவதூற பரப்புறானுங்க எங்கள் அண்ணன் சீமான் மேலே. அது ஒன்றும் படம் ஓடாதுன்னு வச்சுக்கோ. ஏன்னா அது இருக்கட்டுன்னு பார்த்துட்டு எல்லா பையன் நாங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பையனும் பச்சை மட்டை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லாமல் இந்த தொடர்ச்சி தமிழ் தலைவர்களை முன்னிலைப்படுத்துறது தான் நம்மளோட. இப்போ நான் அம்பேத்கருக்கு குரல் கொடுப்போம், ஆனால் தமிழ் தலைவர்களை தலைமை ஏற்போம் அப்படிங்கிறது நம்ம
ஆமாம், அதுதான். அதாவது என்னென்னா வழிகாட்டி, நான் சொல்றேன் வழிகாட்டி தலைவர்கள் அவங்கெல்லாம். ஏன்னா நம்ம அதாவது என்ன அதாவது இந்திய நாட்டினுடைய அதாவது மனிதனுடைய உரிமைக்கு பாடுபட்டவங்க நம்ம மறுக்கலை. நான் தான் சொல்கிறேனே, நான் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டேன், தலைவராக வழிகாட்டி தலைவராக ஏற்றுக்கொண்டேன்.
நிச்சயமா
ஏன் தகப்பனை ஏன் பாட்டனை பூட்டனை எங்களுடைய ஆமாம் ஏற்று.
இனத்தின் தலைவர்கள் அவர்கள் தான்.
அதனால்
நிச்சயமா ரொம்ப தெளிவாக பதிலடி கொடுத்துருக்கீங்க. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அம்பேத்கரை உயர்த்தி எப்படி அரசியல் பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி அதை மக்களுக்கோட ஒரு புரட்சியை எப்படி பார்க்குறாங்கன்றதையும் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க.
நான் தம்பி இன்னொன்று சொல்லிடுறேன் பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் அம்பேத்கருடைய பிறந்த நாள் நினைவு நாளில் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஊர்கள்லையும் அவருக்கு புகழஞ்சலி வீர வணக்கம் செலுத்துறது நாம் தமிழர் கட்சி. நான் செலுத்துனது எங்கள் தம்பிகை செலுத்தின உங்களுக்கு புகை கடவுள் எந்த பயலாவது அது மாதிரி செலுத்தினா காட்டுங்க பார்ப்போம். நேரம் வந்தப்போ அவருடைய படத்தை பிடிச்சிக்கிட்டு போராட்டம் பண்ணுறீங்களே, அதில் வந்து எங்கள் அண்ணன் திருமால்வளவனை சொல்லக்கூடாது. எங்கள் அண்ணன் திருமால்வளவன் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சில பயில சொல்கிறேன், என்ன ஏதாவது தனக்கு சாதகமாக முடியுங்கிறத வச்சு போராட்டம் பண்ணுறீங்களே. இப்போ அவருடைய பிறந்த நாளில் அவருடைய நினைவு நாளில் எந்த மண்டபத்திலையும் மாலை எங்கேயாவது ஒரு காட்டில் போய் கொண்டு போடுவானுங்க. நாங்கள் அப்படி அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டங்களிலேயும் தெரு ஊர் எல்லா இடத்துலையும் எங்கே அம்பேத்கருடைய சிலை இருக்கிறதோ அங்கே சென்று அவருடைய பிறந்த நாள் அவருடைய நினைவு நாளில் மலர் மாலை சொல்லி புகழ் வணக்கம் செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி அவருடைய அதாவது அவர் செய்த புரட்சிகளை நினைவு கூர்ந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் அவர் ஏன் தலைவராக ஏற்றுக்கல, எப்படி தான் தலைவர்னா அதாவது யாதான் சொல்லிட்டேன் முன்னாடியே எல்லாம் தெளிச்சு சொல்லிட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா அம்பேத்கர் குறித்து பேசுவதற்கும் அவருக்காக குரல் கொடுப்பதற்கும் நாம் தமிழர் கட்சி நிச்சயமா முழு உரிமை இருக்குன்னு நமக்கு தெளிவாக புரிய வச்சு.
ஆமாம் ஆமாம், 1% 100% வந்து இது பண்ணும்.
நிச்சயம் நேர்காணல் கொடுத்தமைக்கு பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.